சிவாயநம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி. சிவாயநம. சிவா, இன்னைக்கு நம்ம ஒரு சிறிய பதிவு ஒன்று பார்க்கலாம். என்னன்னா, பொதுவாக மந்திரம் தந்திரம் எந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மந்திரம்னா என்ன, தந்திரம்னா என்ன, எந்திரம்னா என்ன என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா, மனமது செம்மையான மந்திரங்கள் ஜபிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அகத்திய பெருமான் வந்து மிக அழகாக சொல்லியிருக்கிறார். அப்போ மந்திரம்னா என்ன? மனம் என்ற தெளிவுடன் இருந்து எந்த ஒரு எண்ண நிலைகளும் மனதுக்குள் ஊடுருவாமல் மனம் வெறுமையில் நிறையும் பொழுது அப்பொழுது உண்டாகக்கூடிய அந்த வெறுமையை எழக்கூடிய நாதமே மந்திரம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது தந்திரம். தந்திரம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, தன் அறிவினை முழுமையாய் பயன்படுத்தி தான் முக்தி பெற வேண்டிய வழியை நாடுவது தந்திரம். எந்திரம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த உடல் தான் எந்திரம். இந்த உடலை எப்பொழுது மனதினாலும் அறிவினாலும் கட்டுப்படுத்தி முக்தி நிலையை அடைவதற்குண்டான மார்க்கத்தை இந்த உடலின் மூலியமாக செய்யப்படுகிறதோ அந்த நிலை முக்தி நிலையை அடையும். இதுவே மெய்ப்பொருளின் விளக்கம். சிவாயநம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போட்டு போட்டு. சிவாயநம. சிவா.